Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். ஒரு நார்மல் வாட்டரை பாயில் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு 100 டிகிரி செல்சியஸ் தேவைப்படுவாங்க. சட்டு புட்டுன்னு அப்படியே பாயில் ஆயிடும். ஆனா இது வெறும் ரூம் டெம்பரேச்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம இருக்கக்கூடிய அட்மாஸ்பியருக்கு மட்டும்தான். இதுவே இன்னும் கொஞ்சம் ஹைட், அதாவது ஃப்ளைட்டு பறக்கிற ஹைட் அளவுக்கு நம்ம போய் பாயில் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க வாட்டர், அப்போ 10 டிகிரி செல்சியஸே போதும், ரொம்ப சீக்கிரமாக பாயில் ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்கல்ல, இந்த வாட்டரை கொதிக்க வைக்கிறதுல எந்த அளவுக்கான டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு நம்மளுடைய அட்மாஸ்பியருக்கு ஏற்ற மாதிரி தான். ஆனால் இப்போவே நம்மளால வெயில தாங்க முடியலையே, இன்னும் கொஞ்சம் மேலே ஏறிச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்போ வெயில் என்னத்துக்காகிறது? நான்வெஜ் சாப்பிட்றவங்களுடைய பிரெயின் பெருசாக இருக்கும், வெஜிடேரியன் சாப்பிட்றவங்களுடைய பிரெயின் அதை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் சின்னதாக இருக்கும்னு சொல்கிறாங்க. என்னப்பா இது, இதெல்லாம் காரணமே இல்லையப்பா அப்படிலாம் நீங்கள் சொல்லலாம். ஆனால் உண்மை என்ன அப்படின்னா B12 அப்படின்ற ஒரு விட்டமின் நமக்கு கிடைக்கிறதே கிடையாது வெஜிடேரியனாக சாப்பிடும்போது. அதுவே Omega 3 fatty ஆசிடும் ரொம்ப முக்கியம், அதுவும் பெரிய அளவில் வெஜிடேரியனில் கிடைக்கிறது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சர்ச் பண்ணி இப்படிலாமா கண்டுபிடிப்பீங்க? இதனால் பிரெயினுடைய வளர்ச்சி நான்வெஜ்ஜுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும், வெஜ்ஜுக்கு ரொம்ப கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுக்கப்புறமா கொஞ்சம் அதிர்ச்சியாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் பிரெயினுடைய கெப்பாசிட்டியை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் அதே வெயிட்டில் அதே மாதிரியான சைஸில் தான் இருக்கும் அப்படின்லாம் சொல்லலாம். ஆனால் ஓரளவுக்கான விட்டமின்ஸ் கிடைக்கும் போது மட்டும்தான் பிரெயினுடைய வளர்ச்சி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விட்டமின்ஸ் எங்கெங்கெல்லாம் டிஃபெக்ட் ஆகுதோ அப்போ பிரெயினுடைய சைஸும் அடி வாங்கும்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லை, ரொம்ப தூங்குறாங்கல்ல, அதாவது இப்போ நைட்டு நல்லா தூங்கிடுவாங்க, இருந்தாலும் காலையில் மத்தியானம் அப்படின்னு தூங்கிக்கிட்டே இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு பிரெயின் ரொம்ப சின்னதாக இருக்கும் கம்பேரிட்டிவ்லி. கரெக்டாக 8 மணி நேரம் மட்டும் ஒரு நாளைக்கு தூங்குறவங்களோட கம்பேர் பண்ணும்போது இந்த விஷயமும் ஷாக்கிங் தான். அதனால தான் நிறைய பேர் கொஞ்சம் ஆக்டிவாக இருப்பாங்க, சுறுசுறுப்பாக இருக்காங்க, சில வேலைகள்லாம் ரொம்ப சீக்கிரமாக பண்ணுவாங்க அப்படிலாம் இருக்கும். அதே கம்பேர் பண்ணும்போது மற்றவங்களால அதை பண்ண முடியாது. அதுக்கு மேஜரான ஒரு பிரச்சனை தூங்குறதுன்னு கூட சொல்கிறாங்க. ஆனால் ஒரு மனிதனுக்கு சராசரியாக 8 மணி நேரம் தூக்கம் அவசியம். அதுக்குன்னு நான் நைட்டு 12 மணிக்கு தூங்கிட்டு காலையில் 8 மணிக்கு தான் எந்திரிக்கிறேன், அப்போ 8 மணி நேரம் கம்ப்ளீட் தானே அப்படின்லாம் சொல்லக்கூடாது. கரெக்டாக 9 மணிக்கு தூங்கணுமா, அதுலேருந்து 8 மணி நேரம் கணக்கு அப்படின்னு சொல்லி பர்ஃபெக்டான ஸ்லீப் ஹவர்ஸில் மட்டுமே தான் தூங்கணும். மைக்கேல்ன்ற ஒருத்தர் பிரான்ஸில் தன்னுடைய இடத்துல தோண்ட ஆரம்பிக்கிறார். அப்போது தங்கம் கிடைக்க ஆரம்பிக்குது. ஒரு தங்கம் 2 தங்கம் அப்படின்னு தோண்ட தோண்ட தங்கம் தங்கமாக கிடைச்சிக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் பிரச்சனை என்னன்னா, பிரான்ஸில் ஒரு ரூல் இருக்கு. என்னன்னா, அவங்களுடைய லேண்ட்லேயே தோண்டி அங்கே எந்த புதையல் கிடைச்சாலும் சரி அது பிரான்ஸோடைய கவர்மெண்ட்டுக்கு தான் அப்படின்னு சொல்லி ஒரு ரூல் இருக்குது. அதனால கிட்டத்தட்ட கிடைச்ச மொத்த தங்கமும் அப்படியே கவர்மெண்ட்டே டேக் ஓவர் பண்ணிருச்சு. 32 கோடி ரூபாய் மொத்த தங்கமும் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த தங்கத்துடைய வேல்யூ 32 கோடியும் அப்படியே அந்த கவர்மெண்ட்டுக்கு மட்டும்தான். இவருக்கு பெம்பிலிக்கா பிலாக்கின்ட்டாங்க. ஜப்பான்ல இருக்கிற டோக்கியோ சிட்டி, இந்த சிட்டி வேணா பார்க்க சின்னதாக இருக்கலாம், ஆனால் அதோடைய பாப்புலேஷன் ஆஸ்திரேலியா, அதாவது ஒன் ஆஃப் the populated கண்ட்ரின்னு சொல்லக்கூடிய ஆஸ்திரேலியாவை கம்பேர் பண்ணும்போது அதிகமாக இந்த டோக்கியோ சிட்டியில் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த அளவுக்குன்னா 1 கோடி, அதாவது ஆஸ்திரேலியாவை கம்பேர் பண்ணும்போது 1 கோடி அதிகமாக இந்த டோக்கியோ சிட்டியில் இருக்காங்களாம். ரொம்ப சின்ன சிட்டியாக இருந்தாலும் அங்கே அக்காமடேஷனுக்கு பஞ்சமே இருக்கக்கூடாதுன்னு எல்லாமே அப்பார்ட்மெண்ட்ஸ், ஹைட்டான அப்பார்ட்மெண்ட்ஸ்லாம் கட்டி அப்படியே உள்ளுக்குள்ளே சேர்த்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு ரூம், ஒரு பெட்ரூம் அண்ட் ஒரு கிச்சன், ஒரு ஹால் அப்படின்னு சொல்லி மல்டிப்புளாக எந்த அளவுக்கு லக்ஸுரியாக போகிறோமோ அந்த அளவுக்கு அதோடைய காஸ்ட்டும் ஏறும். ஆனால் நிறைய இடங்கள்ல ஒரு ரூமே ரெண்ட்டு கிடைக்கிற அளவுக்கு இருக்குது. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய பாப்புலேஷனுக்காக இந்த மாதிரியான ஒரு இனிஷியேட்டிவ் ஒரு சிலதை கவர்மெண்ட்டே கூட பண்ணியிருந்தாங்க. இந்த பாப்புலேஷனை கேட்கும்போது கொஞ்சம் மெரசலாக தான் இருக்குது. இருந்தாலும் கிட்டத்தட்ட இந்தியா இப்போ போட்டி போட்டு பாப்புலேஷனுக்கு ஈடு கொடுக்கறதுக்காக ஓடிக்கிட்டு இருக்காங்க. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மனிதர்கள் எவ்வளோ சாப்பிடுவாங்க அப்படின்னு சும்மா ஒரு கணக்கெடுத்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்க. அதாவது அவங்களுடைய லைஃப் டைமில் டோட்டலாக 40 டன் அளவுக்கு அவங்களுடைய சாப்பாடு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவே நம்ம இந்தியன்ஸை கம்பேர் பண்ணும்போது 18 டன் அளவுக்கு தான் லைஃப் டைம்லேயே சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஃபிட்னஸ் அப்படின்னு பார்க்கும்போது இந்தியாவோட அமெரிக்கா தானே பெரிய இடத்துல இருக்குது. இருந்தாலும் அவங்க ஹைட்டு, அவங்களுடைய வெயிட்டு, அந்த பாடி ஸ்ட்ரக்சர் எல்லாத்துக்கும் காரணம் அவங்க நிறைய சாப்பிட்றதானா. நம்ம ஊரில் நிறைய சாப்பிட்டா நமக்கு வெயிட் போடுதேப்பா அப்படின்ற மாதிரி கன்ஃபியூஷன் நிறைய வந்தாலும் இது உண்மைங்க, அதனால சொல்லிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஒவ்வொருத்தங்களும் உலக சாதனை பண்ணுறதுக்காக ஓடிக்கிட்டே இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது டிம் அப்படின்ற ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காரு, அவருடைய பாடியில் கிட்டத்தட்ட 300 வெரைட்டிஸ் ஆஃப் பாம்புகளுடைய விஷத்தை இன்ஜெக்ட் பண்ணியிருக்காரு. ஆனால் அவருக்கு ஒன்றும் ஆகலை. ஏன்னா அவருடைய பாடியில் இருக்கக்கூடிய ஆன்டிபாடிஸ் அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுது. எல்லாருக்கும் அந்த மாதிரி நடக்காது, யாரெல்லாம் பெருசாக ட்ரை பண்ணாதீங்க, கடிச்சோன்னா ஓடிடுங்க டாக்டர் கிட்ட அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. நிறைய பேர் யோசிப்போம், பாம்பு கடிச்சோன்னா படத்தில் வர மாதிரி அப்படியே நம்மளுடைய வாயை வச்சு அந்த விஷத்தை உறிஞ்சிடலாம் அப்படின்னு. ஆனால் உரியறதுனால அதில் இருக்கக்கூடிய 10% விஷம் கூட நமக்கு வராது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அப்படியே ஒரு வேளை வந்து அது திடீர்னு உங்களுடைய வாயில் ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருந்துச்சுனாலோ இல்லை அதை நீங்கள் தெரியாமல் முழுங்கிட்டீங்க அப்படின்னாலோ அது உங்களுடைய பாடிக்கும் டேஞ்சர் தான். அதனால் அப்படி பண்ணாமல் இறுக்கமான ஒரு கயிறு எடுத்து கட்டி முடிஞ்ச அளவுக்கு ஃபாஸ்ட்டாக கொண்டு போய் அவங்கள ஹாஸ்பிட்டலில் சேர்க்கறது மட்டும்தான் ஒரே வழி அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.